அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் திருவண்ணாமலையில் மகா தீபத்துக்கான சித்தர் நடந்து செல்லும் ஒரு அரிய வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருது. அந்த வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கார்த்திகை மாத தீப திருவிழா 10 நாள் கோலாகலமாக கொண்டாடப்படும். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை தீப திருவிழாவை ஒட்டி கிரிவலம் செய்ய வரும் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. அவர்களின் பாதுகாப்பிற்காக ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வராங்க. பொதுவாக பௌர்ணமி நாட்களில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து இருக்கும். அதே போல் சித்ரா பௌர்ணமி மற்றும் கார்த்திகை தீப திருவிழா போன்ற விசேஷ நாட்களில் கிரிவலம் செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கும். கிரிவலம் மேற்கொள்ளும் போது நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களுமே உகந்த நாளாக என்றாலுமே ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி தினம் அன்று கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பானது. கிரிவலம் எப்படி செய்ய வேண்டும், எப்படி தரிசனம் செய்ய வேண்டும், எந்தெந்த தெய்வங்களை வணங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிந்து நம்ம கிரிவலம் வருவது ரொம்பவே நல்லது. தமிழகத்தில் உள்ள பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில். திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அருணாச்சலேஸ்வரரை தரிசிப்பது எவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிரிவலத்தில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை வழிபடுவதும் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். கிரிவல பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மொத்தம் 14 கிலோமீட்டர் சுற்றளவுள்ள கம்பீரமாக காட்சி தரும் அண்ணாமலை சுற்றி எண் கோண வடிவில் 8 லிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த லிங்கங்களை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு அண்ணாமலையார் கோவிலில் அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். அவரை அனுமதி பெற்ற பின்பு நாம் கிரிவலம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அதன் பின்பு வழியில் இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதன் பின்பு ஆலயம் சென்று அண்ணாமலையாரை நாம் தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லது. அதன் பின்பு கோவிலில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்க வேண்டும். இப்படிதான் கிரிவலம் தொடங்க வேண்டும் என்பது நியதி. சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. ஈசன் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலம், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம். அது மட்டும் இல்லாமல் உமையவளுக்கு இடப்பாகத்தை அளித்த ஈசன் அம்மையப்பராக திகழக்கூடிய தலமாக பல்வேறு சிறப்புகளை கொண்டதுதான் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரை தரிசிப்பது ரொம்பவே சிறப்பான ஒன்று. அந்த அளவு சிறப்பானது அண்ணாமலையே வலம் வந்து வணங்குவது தான். அருணாச்சலேஸ்வரரை மனதில் நினைத்து அவருடைய பெயரை உச்சரித்தவாறு கிரிவலம் வரும்போது ஏற்படும் அனுபவங்கள் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கிரேத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் திகழ்கிறது. திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் மேற்கொண்டால் தீராத நோய்கள் தீரும், அனைத்து பாவங்களும் விலகி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வமாக இருக்காரு. அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் கிரிவலத்தை எந்தவித இடையூறும் இல்லாமல் நம்மால் முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் செல்லும்போது நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவாங்க என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. உலகில் இருக்கக்கூடிய பழமையான மலைகளில் திருவண்ணாமலையும் ஒன்று என்ற கருத்தும் உண்டு. இதன் வயது 260 கோடி வருடங்கள் என்றும் சொல்கிறாங்க. 2688 அடி உயரமுடைய 14 கிலோமீட்டர் சுற்றளவுடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது அண்ணாமலை. மலையை சுற்றிலுமே எண் கோண வடிவில் 8 சிவலிங்கங்கள் அமைஞ்சிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லப்படுது. பல்வேறு சன்னதிகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் கிரிவலம் மேற்கொள்வதால் சிவலோக பதவி கிடைக்கும். திங்கக்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் இந்திர பதவி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரிவலத்தை மேற்கொள்ளும் போது மலையை கைகூப்பி அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லிக்கொண்டு செல்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். புதன்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழக்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் நாம் கிரிவலம் மேற்கொள்வதால் வைகுண்ட பதவியும், சனிக்கிழமைகளில் பிறவி பிணை அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவலத்தை நம்ம முறையாக மேற்கொண்டு வந்து அண்ணாமலையாரை வணங்கி வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளை போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. அந்த அளவு மனித வாழ்க்கை கோவில்களை சார்ந்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன துயரங்கள், திருமண பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பரிகார தலமாக கூட திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் 25 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் 9 கோபுரங்கள், 6 பிரகாரங்கள், 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட 1000 கால் மண்டபம், இதன் அடியில் பாதாளலிங்கம், 43 செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் அமைந்த கோவிலாக அமைஞ்சிருக்கு. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் எனும் இரு பெருங்குளங்கள் கோவிலின் உள்ளே அமைஞ்சிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. அதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றிருக்காரு. இருவருமே சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காங்க. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என ஒப்புக்கொண்டிருக்காங்க. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சென்றிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இறைவன் இந்த தலத்துல சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் இந்த தலத்துல அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறாரு அப்படின்னே சொல்லலாம். பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறைத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய் உரைச்சிருக்காரு. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபத்தையும் விட்டிருக்காங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகியவை வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தலத்தில் கிளி கோபுரம் 81 அடி உயரம், தெற்கு திருமஞ்சன கோபுரம் 157 அடி உயரம், தெற்கு கட்டை கோபுரம் 70 அடி உயரம், மேற்கு பேய் கோபுரம் 160 அடி உயரம், மேற்கு கட்டை கோபுரம் 70 அடி உயரம். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை கிருத யுகத்தில் அக்னிமலையாகும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது 2688 அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 20 ஆசிரமங்கள், 360 தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. 26 சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு 1008 லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனத்தை நம்மால் காண முடியும். கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால இந்த பிரபஞ்சமே இருண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சி தவம் புரிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக திருவண்ணாமலையில் ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் மேற்கொள்வதால் சிவலோக பதவியும், திங்கக்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் இந்திர பதவியும், செவ்வாய்க்கிழமைகளில் கடன் வறுமை நீங்கும், புதன்கிழமைகளில் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் நமக்கு கிடைக்கும்.
பிரம்மா அன்ன பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டிருக்காங்க. இந்த கோவிலில் பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறும் நடைபெறும். வருடத்தின் எல்லா மாதங்களிலுமே ஏதாவது ஒரு திருவிழா இந்த தலத்தில் நடந்து கொண்டு இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கக்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதட்சணம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை நம்மால் அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்றுதான் விசேஷ வழிபாடுகள் நடக்கிறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.